இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிலோ ஒன் லேக்ல ஒரு சூப்பரான வண்டிங்க. மாருதி சுசுகி ஜென்னு ரெண்டாயிரத்தி நாலு மாடல் எஃப்சியோட இருக்கு. இந்த வண்டியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aram cars திருப்பூருங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு பிலோ ஒன் லேக் வண்டி, ஒரு சூப்பரான குவாலிட்டியில மெக்கானிக்கல் கண்டிஷன் பக்காவா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடல் மாருதி சுசுகி ஜென்னு விஎக்ஸ்ஐங்க. இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஏசி, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. சூப்பரான இருக்கு. எந்த வேலையுமே இல்லை. எடுத்தீங்கன்னா வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கண்டிஷன் தான் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் கண்டிஷன்ல தான் இருக்குங்க. வண்டி பெயிண்ட் ஷோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மாடலுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனால் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் அடிப்படாத வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்கு. எந்த வேலையும் கிடையாது. மெக்கானிக்கலி எந்த வேலையும் கிடையாது. எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம அரம் காசுல கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா சொல்கிறோம், பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி நாலு செகண்ட் ஓனர், ரெண்டாவது ஓனர் அவினாஷி ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே மாறிடுச்சுங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டாவது மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே எஃப்சியும் இருக்குதுங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா எந்த வேலையும் இருக்காது. அரம் காசு பொறுத்த வரைக்கும் நாங்கள் maximum low budget low models பண்ணுறதே இல்லைங்க. வண்டி குவாலிட்டியாக தெளிவாக இருந்தால் மட்டும்தான் பண்ணுறோம். இது நல்ல வண்டி, இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காம ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.